ஹாய் மக்களே, welcome back to Platform Ticket channel. So நம்ம இன்னைக்கு எங்கே வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பூண்டி டேமுக்கு தான் வந்திருக்கோம்.
வீக்கெண்டில் மார்னிங் எழுந்ததும் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ சின்னதாக ரைடு போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு மார்னிங் செவன் ஓ கிளாக்குக்கே நாங்கள் டீமாக பூண்டி டேமுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் திருவள்ளூர்லேருந்து போகிறதுனால எங்களுக்கு டுவெல் கிலோமீட்டர்ஸ் தான். அதே சென்னையிலேருந்து வரணும்னா ஒரு ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும்.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த வழி பார்த்தீங்கன்னா அது வந்து டேமுக்கு பக்கத்துலேயே ஒரு ரோடு மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா புல்ரம்பாக்கத்தில் ஒரு லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு இது மேலே வர்றதுக்கு வழி இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா அழகா இந்த poondi dam அப்படியே பார்த்துட்டே வரா மாதிரி இருக்கும், பார்த்துட்டே வரலாம். அந்த மாதிரி வழி போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்க் மாதிரி இருந்தது, பட் இப்போ கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லை. வந்தீங்கன்னாப்பா பார்த்தீங்கன்னா மீன்லாம் பிடிக்கிறாங்க. ஆனா மக்களே இப்பயும் சொல்லிடுறேன், எல்லாமே சரியான ஆழம். கொஞ்சம் கால் நினைக்கிறேன்னா உள்ள போனீங்கன்னா அப்படியே உள்ள போயிட வேண்டியதுதான்.
மார்னிங் சன் அப்படியே சூப்பராக எட்டி பார்த்துட்டு இருந்தார். பார்க்கவே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. மேக்ஸிமம் நாங்கள் தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளவே திருவள்ளூர்லேருந்து பூண்டி டேமுக்கு ரீச் ஆகிட்டோம். சென்னைக்கு குடிநீர் தேவைக்காக அப்போ இருந்த சென்னை மேயரோட முயற்சியில் சுமார் ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாயில செலவு பண்ணி கட்டினது தான் இந்த சத்தியமூர்த்தி டேமு. இந்த அணையோட உயரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அடி உயரம் இருக்கும். அணையின் மொத்தம் கொள்ளளவு மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொன்று மில்லியன் கன அடி.
பயங்கரமா ஒழுகும். மக்களே கீழே பார்த்து நடங்க. கீழே பாருங்க எவ்வளவு பாசி இருக்குன்னு. காலை தெரியாதனமா எங்கன்னா வச்சிங்கன்னா பல்லுலாம் வச்சுக்கும், பார்த்து வாங்க.
பாத்தீங்களா, ஜாலியா இது மேலதான் நடந்து போனோம். ஆனா கொஞ்சம் சேஃபா தான் போனோம். கீழே விழுந்தீங்கன்னா கீழே ஃபுல்லாவே வந்து வழுக்குது. இதோ பாருங்க, நம்ம சைடு நிறைய டாசான் குட்டி எல்லாம் இருக்குது, அதனால பிரச்சனை இல்ல. மான் மாதிரி.
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
அதான் எது ஐயா, என்னம்மா பண்ற? அங்க பாருங்க, ரெண்டு லவர்ஸ் உட்காந்து பேசின்னு இருக்கிறானுங்க. டேய் லவர்ஸ், யாரும் இது மாதிரி இறங்கிலாம் ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப வழுக்குது.
மக்களே பாத்தீங்கன்னா poondi dam Sathyamoorthy டேம்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் கட்டினாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் சத்தியமூர்த்தி அவர் தான் வந்து வாட்டர் ரிசோர்ஸ்க்குலாம் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்ததுனால அவர் பேரு தான் வச்சிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா மழை காலத்துலலாம் பாத்தீங்கன்னா மொத்தமே திறப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா லைட்டா இந்த டேம் மட்டும் கொஞ்சம் திறந்துருக்காங்க. பாத்தீங்கன்னாலே பாருங்க எவ்வளவு அழகா தண்ணி வருது. அது தொட்டில எல்லாம் நம்ம குளிக்கலாம். ஆனா நீச்சல் தெரிஞ்சவங்க குளிக்க முடியும். மிச்சப்படி கீழே நம்ம இங்கெல்லாம் குளிக்கலாம்.
பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த காலத்துல நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர்ல கட்டிருக்காங்க. எப்படி கட்டிருக்காங்கன்னு பாருங்க. இன்ன வரையும் பக்காவாடி ஒரு கம் கம்பீரமா இன்னும் இருக்கு. ஸோ பாருங்க, கண்டிப்பா எல்லாரும் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்க. நீங்க பாத்தீங்கன்னா சைட்ல பார்க்லாம் கூட இருக்கு. ஆஹ் வந்தீங்கன்னா பசங்கெல்லாம் விளையாடலாம், சின்ன பசங்க விளையாடுறது பார்க்லாம் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து என்ஜாய் பண்ணுங்க மக்களே. தண்ணி கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதான் ஒரே ஒரு டேம், ஒரே ஒரு இதுல மட்டும் லைட்டா திறந்துருக்காங்க, கம்மியா திறந்துருக்காங்க. அதனால தான் நாங்க உள்ள வந்திருக்கோம். மிச்சப்படி ஃபுல்லாலாம் திறக்கும் போது யாரும் உள்ள வரக்கூடாது, அவ்வளவே பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது கொஞ்சம் டேஞ்சரஸான இடம். தண்ணி ஃபாஸ்டா போச்சுன்னா நம்ம அச்சின்னு போக வேண்டியதுதான். அதனால லைட்டா இருக்கிறதுனால நாங்க உள்ள வந்திருக்கோம். ஸோ கம்மியா இருக்கும்போது வந்துட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அவ்வளவுதான் மக்களே, அதுக்கு வேணா வரலாம்.
தம்பி, இதே நால்வர் தெரு மூலத்தெரு முட்டுச்சந்துல தான் மூன் வாக் போயிட்டு இருப்பான் இந்த பாலாஜி. போடா.
மக்களே, திருவள்ளூர்ல இருந்து வர்றவங்க பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா பஸ் இருக்கு. டி ஃபார்ட்டி ஒன் அந்த பஸ் ஏறினீங்கன்னா நம்ம பூண்டி பஸ் ஸ்டாண்ட்ல எடுத்து வந்து விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஊர் உள்ள நம் நம்பாக்கம்னு ஊர் பஸ் தான் வரும். ஸோ அந்த பஸ்ல போனாலும் நம்ம இங்க ரீச் ஆயிடலாம். நாங்க பாத்தீங்கன்னா பைக்ல தான் வந்தோம். திருவள்ளூர்ல இருந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ், கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து ஆஹ் உங்க லோக்கல் பீப்புள்ஸ் தெரியும், புல்ரம்பாக்கம். புல்ரம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னா சதுரங்கப்பேட்டை. ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா ஊத்துக்கோட்டை போயிடுவீங்க. அதனால ஸ்ட்ரைட்டா போக கூடாது. இந்த சதுரங்கப்பேட்டைன்னு ஒரு ஊர் வரும். அதுல இருந்து பாத்தீங்கன்னா வெளியிலேயே மெயின் ரோட்லயே வந்து போர்டு வச்சிருப்பாங்க பூண்டின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம மெயின் ரோட்ல இருந்து லெஃப்ட் எடுத்தா அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல நம்ம இங்க டேமை ரீச் ஆயிடலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஊர் வழி இருக்கு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் இருக்கு. அதை பாத்தீங்கன்னா இப்பயே கூட ஒரு பஸ் போகுது, பாத்தீங்கன்னாலே தெரியும். ப்ரோ அது கொஞ்சம் காட்டு ப்ரோ. அதை பாத்தீங்கன்னா பஸ் இருக்கு. இந்த பஸ் பாத்தீங்கன்னா பூண்டி பஸ் ஸ்டாண்டு மெயின்ல இருக்கு. அங்க அங்க ஒரு ஸ்டாப் இருக்கு. அங்க அங்க அந்த ஸ்டாப்ல இருந்து கூட நம்ம வாக்கபிள் தான். ஒரு என்ன ஒரு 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 கிலோமீட்டர் நடந்து வந்தாலே உள்ள வந்துடலாம். அதனால பஸ்ல வரவங்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படிலாம் ஷேர் ஆட்டோ இருக்கு. திருவள்ளூர்ல பாத்தீங்கன்னா ஷேர் ஆட்டோ இருக்கு. பூண்டிக்கு தனியாவே ஷேர் ஆட்டோ இருக்கு. என்ன ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் அப்படிதான் சார்ஜ் பண்ணுவாங்க. ஷேர் ஆட்டோல ஏறினீங்கனாலும் இங்க வந்துடலாம். ஸோ டிரான்ஸ்போர்ட்டுக்குலாம் நிறைய வசதி இருக்கு. அதனால கவலைப்படவே தேவையில்லை. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணலாம் மக்களே.
நானும் வந்திருக்கேன், அதை காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. எப்படி எங்க ஊரு பூண்டி டேமுக்கு வாங்க.
கிருஷ்ணா வாட்டர் மூலமாக ஆந்திராவிலேருந்து பூண்டிக்கு நீர் வரத்திருக்கு. மழை பெஞ்சா கிருஷ்ணா நீர் வரத்தால் அணை நிரம்பிச்சுன்னா கால்வாய் மூலமாக செம்பரம்பாக்கம் ஏரி, சோழவரம் ஏரி, புழல் ஏரின்னு தண்ணீர் வந்து பிரித்து விட்றாங்க.
இங்கே இறங்கிட்டான். முன் செடி அங்கே அங்கேருந்து நம்ம.
ஸோ நம்ம வீடியோ எடுக்கும்போது பக்கத்து ஊரில் இருக்க ஒரு பெரிய மனுஷன் வந்தார். வந்து நீங்கள் சேனலாக கேட்டு எங்ககிட்ட கொஞ்சம் குறைலாம் சொல்லியிருந்தார். ரோடுலாம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் உங்கள் வீடியோஸில் போடுங்க, அதெல்லாம் பார்த்து எதனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் நாங்கள் கவர் பண்ணிக்கிறோம்.
ஆ
போக்குவரத்து பக்கத்து பக்கத்துல போக்குவரத்து முடியல, ரோடெல்லாம் பள்ளம் குழியா இருக்குது. அவன் அவன் ராத்திரில வேலை செய்யிட்டு போறவங்களாம் ரோட்ல உயிந்து சாவுறான். என்ன அந்த பிடபிள்யூ ஆஃபீஸை கண்டு காணாம பார்க்க சொல்லு. ஆ நல்லா ரோடு இது மாதிரி எப்படி இது பாரு, இது எடுத்து போட்டு காமிச்ச பிடபிள்யூ பிடபிள்யூ செக்ரட்டரிக்கெல்லாம் காமி.
ஆ சொல்கிறேன் சார்.
நீங்க எந்த ஊரா?
என்ன ஆ இந்த ஊரில் நாங்கள் இந்த ஊர்லேருந்து நாலு கிலோமீட்டர் போகிறவன்.
நீங்க எந்த ஊரா?
ஆ
அப்படி டேம் என்ன விட மாட்டேன்னா பழுது போச்சு. எப்படி இது பாரு, குண்டு குழுமா ஒரு ஃபேமிலி இட்டும் போது தான், குழந்தைங்க இட்டும் போது தான் தப்பு தவறி போயிடுது. ராத்திரியில் வேலை செய்யிட்டு போகிறவங்களாம் போகிறோம் எட்டரை மணிக்கு.
வேற ரூட் இல்ல, இங்க வெளியே போக இந்த ஒரு ரூட் தானா?
ஆ வேறு ரூட்டு இல்லை ராஜா, மேலே டேம் ப பழுதாச்சுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் விடுறதில்ல பஸ்ஸு கிஸ்ஸு. இந்த ரூட்டில் தான் விட்றான்.
ஆ.
எப்படி இது பாரு, அதை கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. நான் நல்ல தரமாக.
காலையில ஆறு மணி மாதிரி இது, ஆனா மணி பாத்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. அந்த மாதிரி ஒரு, ஏன்னா சுத்தி மரம்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த ஒரு ஃபீலே தெரியாது.
காப்பு பக்கம் காப்பு காடு இருக்கு. இது பாத்தீங்கன்னா காப்பு காடு ரிசர்வ் ஃபாரஸ்ட். தப்பி தவறி உள்ள போயிட்டு எதனா பார்க்கணும்னு போனீங்கன்னா புடிச்சுன்னு போயிடுவாங்க. பார்த்து பத்திரம்.
மக்களே, நாங்க சொன்ன மாதிரி டி ஃபார்ட்டி ஒன் சொன்னோமா? கரெக்டா கரெக்டா ஒரு எட்டே முக்காக்கு எடுத்திருப்பாங்க. திருவள்ளூர்ல இருந்து ஒன்பது நாற்பது வண்டி கிராஸ் ஆகும்.
மக்களே, பாத்தீங்கன்னா
திருவள்ளூர்ல இருந்து நம்ம ரூட் வந்துன்னா கரெக்டா இங்கதான் நம்ம லெஃப்ட் எடுக்கணும். நேரா போனீங்கன்னா ஊத்துக்கோட்டை, அப்படியே நீங்க பள்ளிப்பட்டு திருத்தணி, சி திருப்பதி வரையும் போயிடுவீங்க. அதனால இப்படி போகாதீங்க. இந்த பாத்தீங்கன்னா இங்க ஒரு போர்டு கூட வச்சிருக்காங்க பாருங்க, பூண்டிக்கு டைரக்ஷன் போட்டுக்கிறாங்க. சோ இதுதான் ஜங்ஷனு. இது உள்ள போனாதான் பூண்டி டேமே பார்க்க முடியும். நேரா போயிட்டீங்கன்னா நீங்க ஏழுமலையானெல்லாம் பார்க்கணும். அதனால பாத்துங்க இந்த ஜங்ஷனை. அதே ரூட் இப்படி போனாதான் திருவள்ளூர், இப்படி போனா ஊத்துக்கோட்டை. இதான் ஜங்ஷனு, பூண்டி ஜங்ஷனு. அதனால உள்ள வந்துடணும் பூண்டி போறதுக்கு.
இங்கே மார்னிங் வந்தீங்கன்னா மீன், நண்டு, நெத்தெல்லாம் அப்படியே பிடிச்சி விற்கிறாங்க. ஸோ வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம் மக்களே. ஸோ இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.
Audio Jungle. Audio Jungle.